ஒருத்தர் எழுதுகிறார், தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட மாமன்னர் பேரரசர் பெரும்பிடுகு mutharaiyar புகழ் வாழ்க எழுதுகிறார். யார் சொன்னா இத? பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய புகழை திசையெங்கும் கடைக்கோடி மக்களிடத்திலும் கொண்டு சேர்த்தது வீர mutharaiyar முன்னேற்ற சங்கம், அண்ணன் சமநீதி போராளி அவர்கள். தெரிஞ்சுக்கணும்ல, சும்மா இருக்கக்கூடாதுல்ல, ஒரு வருடம் முழுக்க பேசணும். பேரரசர் பெரும்பிடுகு mutharaiyar தான். mutharaiyar என்பது ஒரு சாம்ராஜ்யம், ஒரு மரபு. இந்த mutharaiyar மரபிலே 30க்கும் மேற்பட்ட மன்னர்கள் இருந்தார்கள். 6ஆம் நூற்றாண்டு தொடங்கி 9ஆம் நூற்றாண்டு வரை 300 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. உன்னுடைய முன்னவரும் என்னுடைய முன்னவரும் 300 ஆண்டுகள் இந்த தமிழ் மண்ணை, தமிழ் நிலத்தை கட்டி ஆண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அரச மரபு இது, 300 ஆண்டுகள். அதில் பேரரசர் பெரும்பிடுகு mutharaiyar மட்டும் 45 ஆண்டுகள் இந்த தமிழ் நிலத்தை ஆட்சி புரிந்திருக்கிறார். 300 ஆண்டு கால ஆட்சி இருந்தாலும் அதிலே 30க்கும் மேற்பட்ட மன்னர்கள் ஆட்சி புரிந்திருந்தாலும் ஏன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரை மட்டும் நம்முடைய அடையாளமாக பயன்படுத்துகிறோம்? கேள்வி வருது இல்ல? ஏனென்று சொன்னால் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய காலத்தில் தான் நீர் மேலாண்மையிலும் நில மேலாண்மையிலும் தமிழ் நிலம் சிறந்து விளங்கியது. நான் சொல்லல, வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். பேரரசர் பெரும்பிடுகு mutharaiyar காலம்தான் வரலாற்றில் பொற்காலம் என்று போற்றப்படுகிறது. இதை நான் சொல்லல, வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். தமிழ் மொழி அழிந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே அந்த தமிழ் மொழியை வாழ வைப்பதற்கு எல்லா மன்னர்களும் சமஸ்கிருதத்திலே ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு கல்வெட்டை எழுதினா பேரரசர் பெரும்பிடுகு mutharaiyar மட்டும்தான் தன்னுடைய போர்க்கள வெற்றிகளை எல்லாம் அழகிய தமிழில், அன்னை தமிழில் 24 வெண்பாக்களாக வெற்றி வைத்தார். 4 அவைக்கள புலவர்களை வைத்து. இந்த புகழை எல்லாம் நாம் பொது இடத்துல பேசணும். அதனால நம்முடைய வீரத்தினுடைய அடையாளம் 14 பெரும்போர்கள். எல்லாம் எண்ணிக்கை தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கான் நிறைய பேரு. ஒருத்தன் 16ங்கிறான், ஒருத்தன் 18ங்கிறான், ஒருத்தன் 12ங்கிறான். 14 பெரும் போர்கள். தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை போரிலே செலவிட்ட ஒரு மன்னன் இருக்கிறான் என்று சொன்னால் அது உன்னுடைய பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு mutharaiyar மட்டும்தான். 42 ஆண்டுகள் ஆட்சியில பெரும் பகுதியை போரிலே செலவிட்டிருக்கிறார். 14 பெரும் போர்களை எதிர்கொண்டிருக்கிறார். 14 பெரும் போர்களையும் வெற்றி தான். எல்லாத்தையும் புறமுதுகிட்டு ஓடச் செய்தான். அதனால சொல்கிறோம், இவர் தாண்டா எங்கள் அடையாளம், எங்கள் வீரத்தின் அடையாளம் பேரரசர் பெரும்பிடுகு mutharaiyar. அதனால பயன்படுத்துறோம். சொல்லணும்ல, எங்க மரபுல, முத்தரையர்களுடைய மரபுல 30க்கும் மேற்பட்ட மன்னர்கள் இருக்கிறார்கள். குவாணன் மாறன், குவாணன் சாத்தன், மாறன் பரமேஸ்வரன், இளங்கோவதி அரையன் அப்படின்னு ஒரு 30க்கும் மேற்பட்ட மன்னர்கள் லிஸ்ட் இருக்கு.
இவருடைய ஆட்சி காலத்தில் தான் தமிழ் நிலம் நீர் மேலாண்மையிலும் நில மேலாண்மையிலும் சிறந்து விளங்கியது. கட்டிடக்கலையா அதிலும் சிறந்து விளங்கியது. சொன்னாங்களே, எனக்கு முன்பாக பேசிய பொதுச் செயலாளர் சொன்னாரே, இன்னைக்கு தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டடக்கலையை பார்த்து அனைவரும் வியக்கிறார்கள், அனைவரும் வியக்கிறார்கள். ராஜராஜ சோழன் கட்டிய கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராஜராஜ சோழன் அந்த கட்டடக்கலையை பயன்படுத்துவதற்கு முன்மாதிரியாக இருந்ததே முத்தரையர்கள் தான். விஜயாலய சோழீஸ்வரம் என்கின்ற சாத்தன் பழுதீஸ்வரத்துல இருக்கக்கூடிய கோவிலுடைய கருவறை அமைப்பும் தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய கருவறை அமைப்பும் ஒத்த அமைப்பை கொண்டது. அப்படின்னா என்ன? சாத்தன் பழுதிங்கிறவர் mutharaiyar மன்னர். அவர் கட்டின அந்த கோயிலுடைய வடிவமைப்பை பார்த்துதான் அதன் பிறகு வந்த அவனுக்கு பின்னாடி வந்த தனையன் ராஜராஜ சோழன் அதே போல ஒரு கோயிலை கட்டினான். அந்த கோயிலுக்கு பிறகுதான் தஞ்சை பெருவுடையார் கோவில். அப்ப கட்டடக்கலை யாருது? முத்தரையர்களுடைய. இதை பேசணும்ல, முத்தரையருடைய கட்டடக்கலை. எத்தனையோ பேர், எத்தனையோ மன்னர்கள். இங்க பேசினா முத்தரையருடைய வரலாற்றை இங்க இருக்கக்கூடிய அரை மணி நேரத்தில் பேசி முடிக்க முடியாது. பரிவாதினி இசை கல்வெட்டு உலக புகழ் பெற்றது. யார் அதை வெட்டுவித்தது? mutharaiyar மன்னர்கள். இன்னைக்கு தமிழகத்திலே பெண்களை தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் முத்தரையர்கள். சப்த கன்னிமார் வரலாறு, சப்த கன்னிமாருடைய வழிபாடு என்று இருக்கும். உங்க ஊர்ல இருக்கா சப்த கன்னிமார்கள் இருக்கிறதா? உங்க ஊர்ல அந்த வழிபாட்டை தமிழகத்தில் கொண்டு வந்தவர்களே, பெண்களை தெய்வமாக வணங்க வேண்டும் என்பதை கொண்டு வந்தவர்களே முத்தரையர்கள். இங்க இருக்கவங்களா அப்படியே நீங்க யோசிச்சு பாத்துங்க, உங்களுடைய தெய்வ வழிபாட்டுல கண்டிப்பா ஒரு பெண் தெய்வம் இருப்பாங்க.